ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நண்டு மசாலா தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சது மிளகு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கந்தே பச்சை மிளகா ஒரு 2 கீரி போட்டிருக்கேன், அதையும் நல்லா போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. இந்த வதக்கும் போது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கிட்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஏற்கனவே வெங்காயம் தக்காளி, ஒரு வெங்காயம் 2 தக்காளி போட்டு வதக்கி அரைச்சி அதுக்கப்புறமா இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள், அது கூட வந்து நான் நண்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். உப்புக்கல் போட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நீச்சு வாசனையே இருக்காது. நண்டையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கும் போது தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி கூட வந்து சிகப்பு மிளகாவையும் ஆட், கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்கன்னா உங்களோட நண்டு ரெடிங்க. இது கொஞ்சம் இன்னும் நல்லா கூடுதல் ருசி கொடுக்கறதுக்கு நீங்கள் மிளகுத்தூளை ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாப்பிட்றவங்க அடுத்தடுத்து எப்போ நண்டு செய்வாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.